கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் தேவ ஜனங்களே, என் சகோதர சகோதரிகளே, இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்கள். இன்று நம் தேவனாகிய இயேசு கிறிஸ்து உங்களுக்கு கொடுத்திருக்கிற ஜீவனுள்ள வார்த்தை என்னவென்றால், ஏசாயா 60ஆம் அதிகாரம் 20வது வசனம், உன் துக்க நாட்கள் முடிந்து போம். ஆமேன், ஹல்லேலூயா. இன்னைக்கு ஏசப்பா உங்களை பார்த்து தாங்க சொல்கிறாங்க. இந்த தேவ ஜனங்களே, இது நாள் வரையிலும் நம்ம இவ்வளவு துக்கத்திலே நம்ம வாழ்ந்து கொண்டிருக்கிறோமே, நம்மளுக்கு சந்தோஷம் கிடைக்காதா? இந்த துக்கமெல்லாம் சந்தோஷமாக மாறாதா? ஏசப்பா நம்மளுக்கு மகிழ்ச்சியை தரமாட்டாரா என்றெல்லாம் நீங்கள் கவலைப்பட்டு கொண்டிருக்கிறீங்களா? இப்போவே வந்துருச்சுங்க. துக்கம் முடிஞ்சு உங்களுக்கு சந்தோஷம் வந்துருச்சு. அதனால் நீங்கள் எதை குறித்தும் கவலைப்படாதீங்க. தேவஜனமே, என்றைக்கும் ஏசப்பா உங்களோடு கூட இருந்து உங்களை வழி நடத்துவார். அதனால் நீங்கள் கவலைப்படாதீங்க. உன்னத தேவன் உன்னுடன் இருக்க உள்ளமே கலங்காதே, அவர் நல்லவரே என்றும் உள்ளவரே, நன்மைகள் குறையாதே. உன்னத தேவன் உன்னுடன் இருக்க உள்ளமே கலங்காதே. ஆமேன், ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம்.